விலைவாசி உயர்வு நீங்க பாருங்க. அதிமுக ஆட்சியில் 2021 ஒரு லிட்டர் அரிசி என்ன விலை, இப்போ திமுக ஆட்சியில் ஒரு லிட்டர் அரிசி என்ன விலைன்னு நீங்க பாருங்க. அதே போல எண்ணெய், கடல் எண்ணெய் அதிமுக ஆட்சியில் ஒரு கிலோ எண்ணெய் என்ன விலை, இப்போ என்ன விலை. அதே போல பருப்பு என்ன விலை விற்குதுன்னு நீங்களே எண்ணி பார்க்க வேண்டும். ஆக எல்லா உணவுப் பொருளும் 50% விலை உயர்ந்துட்டுது, 50% விலை உயர்ந்துடுது. ஆனா மக்களுக்கு வருமானம் உயரல, செலவு அதிகரிப்பு, வருமானம் குறைவு. ஆக இப்படிப்பட்ட அவலநிலை இந்த ஆட்சியில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அம்மா அரசு இருக்கின்ற பொழுது இந்த விலையை கட்டுப்படுத்துவதற்கு அதற்கென்று கூட்டுறவு சங்கத்தில் ஒரு நிதி ஒதுக்கணும். புளி விலை ஏறிட்டுதா உடனே எந்த மாநிலத்தில் புளி விலை கம்மியாக இருக்குது அங்கே கொள்முதல் செஞ்சு இங்கே கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக விற்பனை செய்வோம். அதே போல எண்ணெய் விலை ஏறுனா எந்த மாநிலத்தில் எண்ணெய் விலை குறைவு அங்கிருந்து கொள்முதல் செஞ்சு நம்ம குறைந்த விலையில அந்த எண்ணெய் வழங்குவோம். இப்படி உணவுப் பொருட்கள் சரியான விலையில மக்கள் பாதிக்காத அளவிற்கு கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.